அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் என்று பார்க்கக்கூடியது சூரத்து பக்கராவின் கடைசி ஆயத்தான ஆமன ரசூலின் சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு மனிதர் இந்த இரண்டு ஆயத்துக்களையும் இரவில் ஓதிக்கொண்டால் அவ்விரண்டும் அந்த மனிதருக்கு போதுமாகிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சூரத்துல் பக்கராவின் கடைசி ஆயத்துக்கள் அர்ஷின் கீழ் உள்ள பொக்கிஷத்தின் மூலம் எனக்கு கிடைத்துள்ளது. இவை மற்ற நபிமார்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுக்கு சென்ற பொழுது ஏழாவது வானத்தில் உள்ள சிராத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைந்தார்கள். அங்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று விஷயங்கள் வழங்கப்பட்டன. ஒன்றாவது ஐந்து நேர தொழுகை, இரண்டு சூரத்துல் பக்கராவின் கடைசி ஆயத்து ஆமன ரசூலு, மூன்று அல்லாஹ்வை மட்டும் இறைவனாக ஏற்றுக்கொண்டவர்களின் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுதல். இம்மூன்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இப்னு மர்துவியாவில் ஹஜ்ரத் அலி ரலியா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஸ்லாத்தை பற்றி அறிந்த எந்த மனிதரும் ஆயத்து குர்சி சூரத்து பக்கராவின் கடைசி ஆயத்துக்கள் ஓதாமல் படுக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள். திர்மிதியுடைய அறிவிப்பில் அல்லாஹ் தாலா வானம் பூமியை படைப்பதற்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கிதாபை எழுதினான். அதிலிருந்து இரண்டு ஆயத்துக்களை இறக்கி அதன் மூலம் சூரா பக்கராவை முடித்துள்ளான். எந்த வீட்டில் இந்த சூரா பக்கரா மூன்று இரவுகள் ஓதப்படுமோ அவ்வீட்டிற்கு அருகிலும் ஷைத்தான் நெருங்க முடியாது. உங்கள் வீட்டுகளை கபர்ஸ்தானமாக ஆக்காதீர்கள். எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகின்றதோ அங்கு ஷைத்தான் நுழைய முடியாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரத்துல் பக்கராவை கற்றுக்கொள்ளுங்கள். அதை ஓதுவதனால் பரக்கத்து ஏற்படும், அதை ஓதாமல் இருப்பதினால் கை சேதம் ஆகும் என்று கூறினார்கள். இன்னும் எண்ணற்ற சிறப்புமிக்க இந்த சூரத்துல் பக்கராவை தினமும் நம்முடைய வீடுகளில் ஓதி அதனுடைய முழுமையான பலனை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.